பகுத்தறிவு ஆதிரத்துக்கும் ம்.
அந்த வார்த்தையை எத்தனை நாளைக்குடா வச்சு பூச்சாண்டி அடிப்பீங்க? பகுத்தறிவு பகுத்தறிவு என்னதான் பகுத்தறிவுனா?
ம்.
என்ன ஐயா பெரியார் வந்து கல்லு கடைக்கு கல்லுக்கு எதிராக போராடினாரு, மணியம்மை நாகமையெல்லாம் கூட்டு போராடினாரு. தன் தோப்புல இருந்த ஆயிரக்கணக்கான மரத்தை வெட்டி சாய்ச்சாரு.
ம்.
ஆயிரமோ ஐநூறோ அஞ்சோ பத்தோ அதை விடுங்க, இப்போ வெட்டி சாய்ச்சிட்டாரு.
ம். சரி.
இது ஒரு அறிவார்ந்தவன் செய்கிற செயலா?
ம்.
பகுத்து அறிவுள்ளவன் செய்கிற செயலா? ஏன் தோப்புல கல்லறைக்கு அனுமதி இல்லை? முடிஞ்சா இல்லையா?
முடிஞ்சது.
அதுக்கு மரத்தை மண்டையில் எனக்கு பொடுகுங்க, மண்டையில் பொடுகு, மயிரத்தான் சிறைக்கணும், தலையை வெட்டப்படாது.
சரி. ம்.
நீ ஏன் மரத்தில் கல்ல இருக்க அனுமதி இல்லை?
சரி.
That's all your honour.
ம்.
அது மரத்தை வெட்டி சாய்க்கிறது இது பகுத்தறிவுன்னா இந்த அறிவில் தீயத்தான் வச்சு கொளுத்தணும்.
ம். ம்.
இது என்ன அறிவு?
ம்.